பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கான வாக்கு எண்ணிக்கையும் நடந்து முடிஞ்சிருச்சு. தேசிய அரசியலில் பெரியவே ஒரு நிலைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு கட்சிக்குமே தனிப்பெரும்பான்மையான அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை எந்த ஒரு கட்சியாலையுமே அடைய முடியல. பட் பாஜக ஒரு தனிப்பெரும் கட்சியாகவும் அவங்க கூட்டணின்றதெல்லாம் சேர்த்து அது ஒரு மெஜாரிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சு. பட் ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கவங்க அவங்க கூட இருப்பாங்களா? ஏன்னா பாஜக மட்டுமே ஒரு இரநூத்தி நாற்பது தான், மிச்சம் ஒரு முப்பத்தி ரெண்டு தேவைப்படுது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே அங்கே தான் இருப்போம், மோடி தான் வந்து பிரதமர் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல அவங்க ஒரு சுமூகமாக போயிட்டாங்க. இந்தியா கூட்டணியினர் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இது இந்திய லெவலில். தமிழ்நாட்டு லெவலில் ரொம்பவே ஒரு பெரிய விஷயம் தான். திருப்பியும் திமுக ரெண்டாவது முறையாக, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில். திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுக்கு இணையான இன்னொரு வெற்றியை பெற்றிருந்தாங்க. ஒரு படி மேலேன்னு சொல்றோம். ஏன்னா போன முறையாவது ஒரு சீட்டு இழந்திருந்தாங்க அதிமுகவில், ஓபிஆர் தேனியில் ஜெயிச்சிருந்தாரு. இந்த தடவை அதுவும் கிடையாது. நாற்பதுக்கு நாற்பது ஸ்வீப் அப்படின்ற ஒரு விஷயத்த தேர்தலுக்கு முன்னாடியே எழுப்புனாங்க. அதை வெற்றிகரமாக நடத்தியும் முடிச்சிருக்கு ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம். அது அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இப்போ திமுகவை பார்க்கறத விட இதில் இன்னொருத்தர் முக்கியமாக பார்க்கணும். எப்படி தேசிய அரசியலில் வந்து மோடி மூன்றாவது முறையாக வருவார், பாஜகவுக்கு இது கேக் வாக்கா இருக்கும் அப்படின்னு ஒன்று கட்டமைச்சு அது இல்லைன்னு நடந்துச்சோ, இங்கே ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக கட்டமைச்சிக்கிட்டே இருந்தாங்க தமிழ்நாட்டில். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு, பாஜக ஒரு பெரிய கட்சியை உருவெடுத்திருக்கு, மக்கள் மத்தியில் வந்து பாஜகவுக்கு பெரிய ஒரு எழுச்சி இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக பாஜகவினரும் பாஜக சார்பு ஊடகங்களும் சொல்லிட்டே இருந்தாங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்திருக்காரு, அண்ணாமலை நடைப்பயணம் போனாரு, அண்ணாமலை வந்து ப்ரெஸ்ஸை செம்மையாக ஹேண்டில் பண்றாரு, புள்ளி விவரங்களை எடுத்து வீசுவார் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. அவருமே வந்து அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் வந்து சும்மா சாதாரண ஆள் கிடையாது, நான் வந்து மேனேஜர் கிடையாது, தோசை சுட வரல இங்கே, நான் கட்சியை வளர்க்க வந்திருக்கேன் அப்படின்னு பல விஷயங்களை பேசினார். அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்கள் நடவடிக்கைகளும் மேற்கொண்டார். அதாவது அதிமுகவோட கூட்டணி பிரிவுக்கு முக்கியமான காரணமாக இருந்தார். ஏன்னா அதிமுகவோட கூட்டணியில் இருந்தால் நம்ம கட்சி வளராது, ஒரு லாங்கர் ரன்னுக்கு நம்ம தனியாக இருந்தால் தான் நம்ம வளர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தார். அதை நடத்தியும் காட்டினார். அதிமுக தரப்புலேருந்தே சொன்னாங்க, இந்த கூட்டணி பிரியறதுக்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு. ஸோ ஒரு போல்டான ஒரு மூவ் எடுத்தார். அவங்களும் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்கோம் பாருங்க, இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்க எல்லாருக்குமே தெரியும் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சவால்லாம் விட்டார். தென் தமிழகத்தில் வந்துட்டு பாருங்க நாங்கள் வந்து வரப்போகிறோம் அப்படி இப்படின்ற மாதிரியான பெரிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு, தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு, பாஜக வளர்ந்திருக்கா அப்படின்னு பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். பாஜக வந்து தனிச்சு இருபத்தி மூணு இடங்கள் இருந்தாங்க. பாஜக கூட்டணி மொத்தமாக எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. பாஜக கூட்டணியிலிருந்து பாஜக சொல்றது என்னன்னா, இந்த முறை நாங்கள் வந்து பன்னிரெண்டு பேர் வந்து நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம், இதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். என்டிஏ கூட்டணியிலிருந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து பன்னிரெண்டு பேர் வந்து செகண்ட் இடத்துக்கு வந்திருக்காங்க, இது வளர்ச்சி தானே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மொத்த கூட்டணியாக நாங்கள் வந்து பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதை வந்து பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் பன்னிரெண்டு இடங்கள் அவங்க ரெண்டாவது வந்திருக்காங்க. எங்கே அப்படின்னா திருவள்ளூர், சென்னை சவுத், சென்னை சென்ட்ரல், வேலூர், தருமபுரி, நீலகிரி, கோயம்புத்தூர், மதுரை, தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இதில் அவங்க கூட்டணியிலேருந்து யார் யார் வந்து இந்த ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டு வேலூரில் ஏசி சண்முகம், அவர் வந்து அவங்க கூட்டணி, அவர் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருந்தார். அடுத்து தருமபுரி, தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவங்க வந்து பாமக சார்பில் நின்னாங்க, அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்திருந்தாங்க. அடுத்து மூணு தேனி, டிடிவி தினகரன், அவரும் வந்து அமமுக கட்சி, அவர் கூட்டணியில் இருந்தார், அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருந்தார். நாலாவது ராமநாதபுரம் ஓபிஎஸ், அவரும் ஒரு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர், அவரும் வந்து கூட்டணியில் நின்று இரண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. ஸோ இந்த பன்னிரெண்டு பேரில் நாலு பேர் வந்து ஒரு கூட்டணியிலேருந்து வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பேர் வந்து அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட். சென்னை சவுத்தில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன், அதாவது ஆளுநராக இருந்தவங்க பதவி விலகிட்டு வந்து போட்டிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டாவது இடம் பெற்றிருக்காங்க. நீலகிரியில் எல்முருகன், அவர் வந்து ஒரு மத்திய இணையமைச்சராக இருந்தார், அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இங்கே வந்து நின்றிருந்தார், அவருக்கு ரெண்டாவது இடம் கிடைச்சிச்சு. அடுத்து கோயம்புத்தூர் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஜெயிச்சே ஆவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து நின்னார், அவர் ரெண்டாவது இடம். அதுக்கடுத்து திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன், அவர் வந்து ரொம்பவே கடும் போட்டி இருக்கும், வெற்றி பெறுவார் அப்படின்னு பலரும் சொன்னாங்க, அவர் இரண்டாவது இடம். கடைசியாக அஞ்சாவது வந்து கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், அவரும் ஒரு முக்கியமான தலைவர், அவர் வந்து இரண்டாவது இடம் பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு பேரில் ஒரு நாலு பேர் வந்து வெளிக்கட்சியில இருந்தும் ஒரு அஞ்சு பேர் வந்து அவங்களோட ஸ்டார் கேண்டிடேட்டாகவும் ரெண்டாவது இடம் வந்திருந்தாங்க. எப்படி பார்த்தாலும் இது வெற்றி தானே, பன்னெண்டு பேர் வந்து அதிமுகவை முந்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது, பர்சன்டேஜும் சொல்லப்படுது. பர்சன்டேஜாக இந்த முறை பாஜக எவ்வளோ வாங்கியிருக்காங்க, பாஜக மட்டும் அப்படின்னா பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க. பத்து சதவீதத்துக்கு மேலே பாஜக முதல் முறையாக வாங்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தா பாஜக வளர்ந்துருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் பட் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய நம்பர்ஸையும் சில சமயம் பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக இதே மாதிரி அதிமுக இல்லாத ஒரு கூட்டணியை அமைக்கிறாங்க. அப்போ வந்து பாஜக, தேமுதிக, மதிமுக, இவங்க பாமக, இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த கூட்டணியிலேருந்து இப்போ இல்லாத ஆள் யாருன்னு பார்த்தோன்னா தேமுதிக மட்டும் தான் இல்லை, கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் எல்லாருமே இருக்காங்க, மதிமுகவும் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியே இப்போ ஒரு கூட்டணி, அதிமுக இல்லாத கூட்டணி. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த வளர்ச்சியை நம்ம ஒப்பிட்டு பார்த்துட முடியும். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஒன்பது இடங்கள்ல நிற்கிறாங்க, ஒரு இடத்துல வெற்றி பெறுறாங்க, மூணு இடத்துல இரண்டாம் இடம் பிடிக்கிறாங்க, அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த சைடு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு இடத்துல நிற்கிறாங்க, ஒரு இடத்துலையுமே வெற்றி பெறல, பதினோரு சதவீதம் வாக்கு வாங்குறாங்க, பன்னிரெண்டு இடத்துல ரெண்டாவது இடம் பிடிக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னாலுமே அதாவது வெறும் ஒன்பது இடத்துலயே வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்க, இங்கே இருபத்தி மூணு இடத்துல வந்துட்டு பதினோரு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு கணக்கு. அப்படி பார்த்தா அங்கே ஒரு வெற்றி வேட்பாளர் இருக்காரு, பொன்னார் வந்து ஜெயிச்சிருக்காரு, இப்பயும் அதே இடத்துல தான் நிற்கிறாரு, பொன்னாரால இப்போ ஜெயிக்க முடியல, அப்பயும் வந்துட்டு ரெண்டாவது இடம்லாம் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பாஜகவுக்கு புதுசு கிடையாது, ஏற்கனவே இங்கே ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க, வெற்றியும் பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது புதுசாக இங்கே என்ன வளர்ச்சி கட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் வருது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா பாஜக ஏற்கனவே ஒரு சீரான நிலையில இருக்காங்க, அதுல தான் இருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் நமக்கு இப்போது தெரிய வருது.